வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு ஆண்களுக்கான சிறப்பு பதிவு தாங்க. ஆண்களுக்கு நிறைய பேருக்கு விதைப்பை வீக்கமா இருக்கும், விதைப்பை ரொம்ப பெருசா இருக்கும். அதை வந்து ஹைப்பர்ட்ரோஃபி ஆஃப் the scrotum டெஸ்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி விதைப்பை விரை வந்து பெருத்து போயிருக்கு, பெருசா வீக்கமா இருக்கு அப்படின்னா அதற்கு நாங்கள் ஹோமியோபதியில பல்சட்லா 200, ரோடோடென்ட்ரான் 200 அண்ட் ஆர்எம்எக் 200ன்ற மருந்து கொடுப்போம். இதை நீங்கள் அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லேயே வாங்கி காலை 3 மாத்திரை, இரவு 3 மாத்திரை இந்த விரை வீக்கம் குறையிற வரைக்கும் எடுத்துகிட்டே வரலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விரை வீக்கம் குறைஞ்சிட்டே வர்றதை பார்க்க முடியும். எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாத மருந்து. ஸோ இது மாதிரியான ஹெல்த் டிப்ஸ்க்கு மறக்காம நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு ஆண்களுக்கான சிறப்பு பதிவு தாங்க. ஆண்களுக்கு நிறைய பேருக்கு விதைப்பை வீக்கமா இருக்கும், விதைப்பை ரொம்ப பெருசா இருக்கும். அதை வந்து ஹைப்பர்ட்ரோஃபி ஆஃப் the scrotum டெஸ்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி விதைப்பை விரை வந்து பெருத்து போயிருக்கு, பெருசா வீக்கமா இருக்கு அப்படின்னா அதற்கு நாங்கள் ஹோமியோபதியில பல்சட்லா 200, ரோடோடென்ட்ரான் 200 அண்ட் ஆர்எம்எக் 200ன்ற மருந்து கொடுப்போம். இதை நீங்கள் அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லேயே வாங்கி காலை 3 மாத்திரை, இரவு 3 மாத்திரை இந்த விரை வீக்கம் குறையிற வரைக்கும் எடுத்துகிட்டே வரலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விரை வீக்கம் குறைஞ்சிட்டே வர்றதை பார்க்க முடியும். எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாத மருந்து. ஸோ இது மாதிரியான ஹெல்த் டிப்ஸ்க்கு மறக்காம நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.